அத்தோறும் அண்ணன் நட நடந்து வரும்போது
அப்படியே உன் கிண்ணத்தை பார்க்கணும்னு அதில் பாட்டு பாட பாரு பாரு. இவர் என்ன வர்ணிக்கிறாரு? ரெண்டு இல்லைன்னா ஒன்னத்தோட வாமா, ஓம் பொந்து இல்லைன்னா வாய வைக்கலாம்.
இப்ப வைக்க வேணாம், லைட் அம்மத்த சொல்லிட்டு அப்ப வை.
ஏத்தாய் அப்படி வாயை வைக்கிற போது நீ குசை போட்டுரு,
அது வந்தா தானே.
மஞ்ச பல்ல போய் உன் இதுலேயே ஒட்டிக்கிறோம்.
ஐயோ மணியண்டே அப்படியே ஆசை ஆசையா வர்றாரு.
கருகருன்னு வர்றியே களவாணி முண்டை.
அரை இஞ்சி ஏத்திருக்க பவுடரு.
கரு கருண்டு வருதுன்றா அங்க தைய அவிதையா?
ஏ கவிதைடா, கருகருண்டு வர்றிய கருவா.
ஏ கொண்டையே அப்படி வட்டமா இருக்கே உனக்கு.
ஏ கருப்புக்கு நான் ஒரு புத்தாரேன், நீ
ஐயோ ஒரு உறுப்பு காணாது, ஒரு உறுப்பு காணாது, ரெண்டு உறுப்பு சேர்த்து கூட தர்றவங்க.
உன்னைய நான் எங்கன்னு முத்தம் கொடுக்க,
எகனையுமே கொடுக்க முடியாது தலைவா, எகனையும் கொடுக்க முடியாது. பூரா ஆளுகளா இருக்காங்க. அப்படியே கூப்பிட்டு தங்கமட்டி கம்மாய்க்கு போயிடுவேன். ஆள் இருக்க மாட்டாங்கன்னு சொன்னேன்.
உன் கையை நான் என்ன செய்ய,
ஓ கையை குண்டி எழுவு
பெருத்த அவமானம்னு.
உன் கையில் நான் என்ன செய்ய?
அடிச்சு விடுறா கைய, கையை அடிச்சு விடுறா. கையில நெகப்பாளிச்சு அடிச்சு விடுண்டேன்.
ஆ இப்போ மாட்டிக்கிருவேன்.
எங்க ஊர் அந்த குறிப்பு அப்படியே
ஹலோ ஹலோ சார்பு,
எனக்கு தெரியுதுல மஞ்ச பனியை தக்க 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 தக்க
உனக்கு நான் கோழி பஞ்சாரமாக இருப்பேன்,
பஞ்சாரமா இருந்தா அதுக்குள்ள நான் போய் அடைவேன்.
நான் திறந்து விட்டுருவேன்,
நான் குஞ்சுனாலும் உள்ளுக்கு முண்டிக்கிட்டே போவேன்.
நான் குஞ்சை வந்து சேவை நான் கொத்திடுவேன்,
சேவல் நான் கோழி மேலே ஏறுவேன்.
நான் அடைச்சிக்கிறேன்
அடைச்சிக்கிட்டு நான் குச்சி வச்சு குத்துவேன்.
கண்ணு. உன் நாக்க உன் நாக்க நான் சூம்புவேன்.
ஐயோ பல்லே விளக்கலையே, நாக்க போய் தூங்க முடியல. நீ அரிய வீச்சப்படுத்த பாருங்க.
ஏ லவ்வர்ப்பா, என்ன வேணா பண்ணுவேன்.
ஆமா ஆமா லவ்வர் அதெல்லாம் சொல்றது. நீ எச்சிய கீழோட துப்ப மாட்டேன், கையில வாங்கி நக்குவே மாட்டுவீங்க. ஆறு மாதம் கழிச்சு குப்பரை கழிச்சு படுத்துருவீங்க. இதை தானே செய்வீங்க. ம்
இப்போத்தான் சந்தனத்தை குழைச்சி மொட்டை அடிச்சுட்டு அப்புறாரு.
வாடா ஒரு தோக்கரு,
மாட ஒரு தாயம்,
வாடா ஒரு ரம்மி,
மாட ஒரு பன்னெண்டு,
வாடா ஒரு நாலு அடி அவதாரி குச்சிட்ட.
அடி தேவடியா ஒரு மூணு.
ஏய் ஏய், இழுத்து பிடிச்சு அறுத்து போடுவேன் ரெண்டு பேரும்.
நாங்கள் தாயை கட்டையை சொன்னோம், ஒன்னே சொல்ல மாட்டோம் ஆத்தா. தாயம் போடும்போது அப்படித்தான்.
அப்படியா?
தங்கமே,
என் வெள்ளியே, தங்கத்தை காட்டி வெள்ளி கம்மியா? என் வைரமே,
என் பித்தாலையே,
என் செம்பு சிலையே,
என் ஈயமே,
என் சிலுவரே,
என் இரும்பே,
என் துடுப்பே.
என் அடுப்பே.
அவோ அடுப்புக்குள்ள தானே என் துடுப்பை திணிக்கணும். ததக்கு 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 தங்.
நான் பரிசம் போடுற அன்னைக்கு
பரதம் போற அன்னைக்கு பெரிய பழமா கொண்டு வருவேன்.
பரிசம் போடுற அன்னைக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து படுத்துக்கிறேன்.
நான் முழிச்சுக்கிட்டே இருப்பேன்.
உங்கள் அம்மாவை இழுத்து வச்சு
நான் வேலையை பார்ப்பேன்.
என்னண்ணே வேலை வைப்ப?
இல்ல கல்யாண வேலையை பார்ப்பேன்டா. தையல் மிஷின் தடக்கு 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 டப்புக்கு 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 டப்புக்கு.
இங்க வா, உன்னை கம்பக்குட்டில் செய்கிறார் அந்த அங்கிள்.
அவர் செஞ்சுட்டாலும்
கல்யாணத்தன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் எங்கே போவோம்?
எங்க
எங்க போக?
அதுதான் அமைதியான இடம்.
கொஞ்ச நேரங்கடா போலே அத்துட்டாங்களாடா என் தம்பிய.
ஏங்க எதுக்கு
ஏழை
அங்கதான் யாரும் வர மாட்டாங்க, நம்ம செய்யலாம் நல்லா.
செங்க செங்க டிங் டிங் டிங்.
அண்ணி, ஏன் குழந்தை என்ன மாலை வாங்க?
யாரு?
நீர் மாலை. கல்யாணத்துக்கு நம்ம கழுத்துல போட என்ன மாலை வாங்க?
நீர்மலை வாங்குங்க. ஏ நீர்ல உள்ள தாமரை பூ மாலை சொன்னேன்.
அண்ணே கொல்லி கூட நான் கொண்டு வரேன்னே.
ஐயா கொல்லி குடம் இல்லைங்கய்யா, அது தீர்த்த குடம். அழகர் கோயில்ல இருந்து கொண்டு வராரா.
நான் உன்னைய குனிய சொல்லுவேன்.
நான் ததக்கு ததன்னு ஏறி விட்டுருவேன், மரத்துல ஏறிடுவேன்.
ஐ
ஏய் ஓய், மைக்க தூக்கிட்டு அடிச்சு போடுவேன், மைக்க தூக்கிட்டு அடிச்சு போடுவேன். அதுக்குள்ள இத்தனை மூச்சு வாங்கினீங்கடா, அப்புறம் அங்க போய் ஏவு என்னடா பண்ணுவேன்? மரமே இன்னும் ஏறல, மரத்தை பார்த்துட்டு அப்படின்ட்டா மரம் இன்னும் கிடக்கடா.
நான் ஏற வைப்ப இல்ல.
அது நீ வச்சுட்டு வந்தா நீ தூங்கு கூட.
அடி விளங்கா பையனே,
தலைவா
நான் உனக்கு முதுவா இருப்பேன்,
நான் சொரிஞ்சு விடுவேன், என்ன நான் பக்கு கட்டுவேன்.
நான் புண்ணாயிருவேன், நான் பிதுக்கு மருந்து ஓடுவேன்,
பிதுக்கு மருந்தே நான் தான் தருவேன்.
நான் கொல கொலன்னு சலமாக வருவேன்,
நான் பிதுக்கி எடுப்பேன் ஜலத்தை.
நான் வீசுவேன்.
ஐயோ மோந்து வாப்பேன் நான்.
தலைவா அதெல்லாம் எங்க இருந்த தலைவா?
அத நான் சொல்லணும் இல்லைன்னா அவன் ஆத்மா சாந்தி அடையாது.
ஏதாவது ஒன்று பண்ண பார்த்தேன் வயிறு.
எங்க இருந்தேன்னு கேட்டேன்னா அவன் மணியண்ட எங்க இருந்தான்னு கேட்பானா, நான் ஊம்ப போனேன்னு சொல்லணுமா?
அடி ஏழை சொல்லாம சொல்லிவிட்டான்டா.
நான் சொல்ல மாட்டேன்ப்பா, நான் சொல்லவே மாட்டேன்.
சொல்லவே மாட்டேன்னு சொல்லிவிட்டாடா பிரயத்தினி பேமேனே.
ஏ சொல்ல மாட்டேன்னு தானே சொன்னேன்.
ஆ சரி சரி சொல்லலை.
நம்மளுக்கு அப்படியெல்லாம் முடிய முடியாது. சாப்பிடு, நீ சாப்பிடு.
தலைவா எக்கிறத தலைவா.
ஏய் வேணாண்டா, நீ சாப்பிடு. நீ நான் சட்னியா இருப்பேன்.
உனக்கு நான் இட்லியா இருப்பேன், நான் பிணைஞ்சு விடுவேன்.
நான் இட்லி பிணைஞ்சு விடுவேன். பிணைஞ்சு விட்டா நான் எடுத்து எடுத்து அப்படியே ஒவ்வொன்றா சாப்பிடுவேன்.
ஐ
ஏ பொழந்து போச்சு, எந்திரிச்சு போங்கப்பா. இவன் ஐயன்னு சொல்லக்குள்ள விழுஞ்சு போயிடும் இவன். அப்புறம் எப்போ லவ் சொல்லி
ஐ
இப்போதைக்கு செய்ய மாட்டேன். எப்படியும் நான் ஆறு மாதத்துக்கு நான் தெம்பு கொடுத்து அப்புறம் தான் சாப்பிடுவார்.
I love you. ஏலே இந்த ஜென்ரேட்டரை எப்பயுமே மேடை பக்கத்தில் வைக்கக்கூடாதுப்பா. அவங்க ஏழு பேர் வீடியோ எடுத்துட்டு காலையில் போட்டாங்கன்னா ஜென்ரேட்டர் சத்தம் மட்டும்தான் வரும். ஆ
யூடியூப்ல
அது கேட்குதாடா? கேட்டால் புளிய மரத்தில் தூக்கி வைங்கடா ஸ்டாண்டை. எப்படி தெரியுமா காதல் பண்ண போகிறேன்
எப்படிப்பட்ட காதல்?
அண்ணே?
தம்பி.
இது நீங்கள் கட்டிக்கிங்க, நான் நல்ல வழியாக பார்த்து கட்டிக்க.
ஐயா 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 ஐயா, நம்மளால வண்டியெல்லாம் ஓட்ட முடியாதுயா வச்சு. ஐயா
அண்ணி நல்லா பார்த்துக்கண்ணே, நான் உனக்காக நிமிந்தாள் வேலைக்கு போகிறேன்.
ஐயா நீ நிமிர்ந்துக்கிட்டு செஞ்சாலும் சரி, நிமிராம போனாலும் சரியா.
அண்ணி அண்ணி கட்டிப்பிடிங்க அண்ணி அண்ணி.
ஐயோ ஆண்டவா. ஏக்கா ஏக்கா பெரியம்மா பெரியம்மா சத்தம் போடு என்னைய சும்மாவே.
என்ன அக்கா நொக்கான்னு?
அன்னைக்கு அன்னைக்கே பெரியம்மா சத்தம் போடுச்சு, ஏலே உங்க அக்காட்ட நீ நடந்துக்கிறது சரியில்லை.
அப்ப நேத்து மட்டும் கட்டி ஏய்
ஐயோ அக்கான்னு தான் சொன்னேன். ஒத்தக்கடை ஆனமலைய.
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி எப்படி
சார்பு எக்கோ. ஹலோ ஹலோ. காதல் பண்ணும்போது அந்த ஓனே உன் வேலிக்கருவலுக்கு வருவேன்.
மாட்டேன்.
நான் விட மாட்டேன்.
வரும்போது வேலிக்கருவல்ல அனலாக இருந்து முள்ளா குத்திரு.
ஆ உங்களை மட்டும்தான் நினைப்பேன் நான் மனசு.
என் கூட இருக்காங்க, போகக்கூடாது. சோப்பு கண்ணில் பாழு கண்ணில் பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த
கண்ணம்மா கண்ணம்மா மானே மானே.
உளுந்த ஆட்டிட்டீங்களா?
என்ன பாடம் நின்று விட்டது தலைவா?
நான் உங்களை
உளுந்து ஆட்டுறக்குள்ள கரண்ட் வச்சு அரிசியை போட்டு ஆட்டுங்க. ஏழை
ஏய்யா, நீ பாட்டு தனியாக தானே நிற்கிறேன், நான் பாட்டு தனியாக தானே நிற்கிறேன்.
ஏழை
உங்களை மட்டும் தான் நான் மனசுல வச்சிருக்கேன்.
பக்குவமாக லேடிஸ் பிடிச்சி பாட்டுக்கிட்டு இருக்கேன், லேடிஸே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கே
ஒன்றும் இல்லைண்ணே, அரை டம்ளர் தண்ணி கூட போயிருச்சுண்ணே.
தம்பி. அவன் கட்டி பிடிக்கும் போது டக்குன்னு நிப்பாட்டிட்டு ஆ ஆன்னு கத்துற. கரெக்டாக கத்தன.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இப்போ கொஞ்ச நேரத்துல கூட்டம் கொஞ்சம்.
கண்ணம்மா கண்ணம்மா. ஆ
ஏலே பேப்பைய மையனை எவனாவது ஆடு சென்னைக்கு போற மாதிரி கத்துவானாடா? என்னடா கண்டேன் நான்? கோமியா அடப்பா இளங்கோடி ஓடுதா என்னடா? என்ன நடந்துச்சு?
இல்லைங்க.
தம் ரொம்ப இதா கத்து, அப்பத்தையும் திரும்ப முடியும். ஒத்து கோழி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரசு பார்த்தா ஒன்னு சுதியேறது, அடியாத்தா மனசுகம் பாடுது, சாத்து குடி சாரு.
ஆஹா ஆஹா
என்ன கோத்தா விட்டுமே, அவங்க பாட்டு தானே இருக்காங்க. கட்டி பிடிக்க போறதுக்குள்ள கத்திரணும்டா. ஒத்து குழி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரசு பார்த்தா ஒன்னு சுதியேறது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா
பொழந்து போச்சு. இல்லை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் கட்டி பிடிக்கிறத கண்டனா கெடா இருக்கிறத கண்டனாடா? தம்பி நீங்க வந்து இப்ப அவன் வேணாம், நீங்க கட்டி பிடிக்கும் போது அண்ணு கிடையாது, அல்ல
அன் அண்ணா
ஆ இன்னும் அடமா மாடு கீடு முளைக்குச்சியை பிடிங்கிற மாதிரி.
அண்ணா.
ஆ அதான் சரி மணி, நீ கத்தும் போது திரும்புறேன், கட்டி பிடிக்கும் போது அவனை புழக்கிறேன். ப்ளீஸ்டா காட்டி கொடுங்கடா.
சரிண்ணே சரிண்ணே.
அவனை கட்டி பிடிக்கிற மாதிரி எனக்கு
உங்களை தவிர வேற யாரையும் நான் மனசுலயே நினைச்சுக்கிறது இல்ல.
உன்னை வச்சு நான் வியாபாரம் பண்ணிடுவேன். ஓந்துக்குள்ளே ஆச்சு. ஓ ஒத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரசு பார்த்தா உன்னை சுதியேறுது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஓ
பிள்ளை வரந்துச்சா? ஏலே எப்ப பழைய கேசட்டு சிக்கன மாதிரி கத்துறி என்னடா? அதான்
இதெல்லாம் கத்த சொல்லு.
நீ வேணா அருள், நீ ஏதாவது ஒண்ணு பூதி வாடா. எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அது எப்படிடா உருளைக்கிழங்கு அவிச்சு வேகிறதான்னு பாக்குற மாதிரி உட்காந்துருக்க. What bro?
என்ன நடக்குது? பூரா சிரிக்கிறாங்க.
ஆ? வீடு அளவெடுக்கிறாங்க.
நம்மளுக்கு ஒரு வீடு கட்டி தருவாங்களா?
நீ இந்த வாடா உன் நெஞ்செலும்பு பொழக்கிறேன். ஏன்னா அருள் சிங்கங்க அழகா, ஏன்னா அவன் மேலே உட்காந்துருக்கேன். கரெக்டாக கட்டி பிடிக்கும் போது
அவ்வளோ ஒருத்தான்னு சொல்லிடுறேன்.
ஆ ஆ அதான் நீ என்ன மெமிக்ரி பண்றிய, நான் வேற யாரும் தலையிடாதே. கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா அவ்வளோ ஒருத்தான்
அதே
அவ்வளோ ஒருத்தான்.
தம்பி நீ தாண்டா டிரைவர், உன்னையத்தாண்டா வண்டியில் கிரிசி எடுக்க சொல்லணும். இல்லை நல்லா வாயில் வந்துடும்டா. எவனா சத்தம் போட்டு கத்துனா தானடா என்னமோ எதனா ஆள் வருவாங்க. எப்படி இது பண்ணுறியான் பாரு. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அவங்க கத்தி பிடிக்கிறாங்க. நீ அவங்களுக்கு ஒன்று சேர்ற மாதிரி இருக்காடா. அருள் அடமா அண்ணே
அங்கிட்டு ஒன்று கிளம்பிருச்சு.
நீங்க இருங்க என் தம்பியெல்லாம், நீங்க ஆளுக்கு ஒரு வாய்ஸ்ல கத்துறீங்க.
அடமா
அதோட அண்ணன் கிரு கொண்டு போய் தெரியணும்.
கொடூரமா கிறுக்காயிரும்.
கொட்டூரமா கத்துறா. கல்ல
அடமான வயசு பயலுகடா.
கத்தாதேன்னு சொல்லி அண்ணன் ஓட்டு கேட்கிறாரு.
உட்காந்துருங்க, அடுத்து நாங்க கோடாங்கிச்சனுக்கு வருவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
கல் ஏய் அங்கே தம்பி தம்பி ப்ளீஸ்.
கள்ளழகர்
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கள்ளுச்சல் நீரில் வந்து நடை போட்டது. சே ஆஞ்சநேயா, அரே ராம் அரே ராம்.
ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.
கீழே சட்டி கிழிஞ்சிருச்சு. எவனாவது அதை பார்த்துட்டு வருவாங்க. இங்கே ராம தம்பி ஒரே மாதிரி ஏதாவது பண்ணுங்கடா. இவன் தப்பிச்சுக்கிட்டு ஆ இங்கே வா. எப்போ பார்த்தாலும் முண்டை வெறுங்கையோட வராதடா. உன் சாமான எடுத்துட்டு வா. இல்லை நான் பற்றி பண்ணுறேன். நல்ல நகைச்சு. அவங்க கட்டி பிடிக்க வரும்போது உன்னுடைய இது கிண்ணு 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 அப்படியே பிடிச்சிருந்தேன், அடிச்சிடறேன். அங்கே நின்றுக்க. ஆ ரெடி, அப்படியே கல்ல
கபடி விளையாடுறாங்க,
நீ இங்கே வா, நீலாண்டா இங்கே வா. அங்கே அவங்கள பார்த்துக்கிட்டே தாளம் போடு. அவங்க கட்டி பிடிக்கும் போது எப்படி இது பண்ணுவேன்? கிண்ணு கிண்ணு அடிச்சிரு, பிடிச்சிடுறேன். இங்கே வா,
கடிக்க வராங்க.
போடா. ரெடியா? ஏய் சாய் சொன்னி. கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லு செல் நேரில் நீலகண்டா உன்னை அரைவா என்னை எரிச்சுக்கிறவாடா. இதுல தான்டா டை டைன்ற உன்னை. அவங்க கட்டி பிடிச்சா தங்கம் பெரியப்பா மேனே கட்டி பிடிச்சாங்கன்னா நீ இந்தா தீயகான்றான். ஆ வெட்டிடுறேன்.
வெட்டிடல
இங்கே வா, கண்ணு முன்னாடி வா. நான் உன்னையே தான் பார்த்துட்டே இருப்பேன். வெட்டினா கரெக்டாக கண்டு வச்சிருவேன். இல்லை எல்லாரும் காட்டி குடிப்பேன்னு சொல்லிட்டு கடைசியில் என்னை வளகாப்பு போக விட போறீங்களடா.
அண்ணே. வளகாப்புக்கு சாப்பாடு ரெடி பண்ணட்டுமாண்ணே?
நீ பொத்து,
நீ மூடு, நான் கலட்டுறேன்டா.
நீ தெர, நீ காமி. கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லு செல் நேரில் வந்து நடை போட்டது. அடிச்சு காட்டி கொடுக்காம கெடுத்து விட்டியாடா. இங்க வாடா. ஏ வேணாம், நான் யாரையுமே நம்பலை, நானே கண்டுபிடிக்கிறேன், அவனை பொழக்கிறேன். நீ போய் மண்டி ஓடுப்பாய்,
மாமா வண்டி ஓட்டு என்னண்ணே பண்ணுவாரு?
மோந்து வாப்பார். கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கள்ளுச்சல் நீரில் வந்து நடை போட்டது. இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலந்தா மாத்தாமலே வாய்க்கு வந்த பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும். அதை தூக்கி வச்சு கூத்தாடையும்.
ஆஹா.
அங்கிள் அங்கிள் பின்னாடி அடிச்சு விடுறான் அவன். தேப்ப எடுக்க முடியாதுடா. உன் காதலை சொல்லு என் தேவதையே. ஏன்னா என்னால் தாங்க முடியல, அவன் போட்டு பாடாப்படுத்துறேன்.
அண்ணன் ஜீவ சமாதி ஆயிடுச்சுன்னு. ஐயா இந்தியர்
தலைவா தலைவா, நீ பண்ண மாதிரி நான்
உன் காதலை சொல் நட்டுவா காளியே.
நட்டுவாக்களி தான் நல்லா ஏறும். சொடி கிளியங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்தே நெல்லு, கண்ணி கிளிதான் காத்து கிடக்கு கண்ணுறங்காம, பட்டு கிளியே நீ கட்டி கொள்ளு, தொட்டு கலந்தோடு மெட்டு சொல்லு.
ஹலோ
ஜோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியனே வந்தே நெல்லு. ஜோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியனே வந்தே நெல்லு. கண்ணு கிளிதான் காத்து கிடக்கு கண்ணுறங்காம, ஆபட்டு கிளியே நீ கட்டி கொள்ளு, அதொட்டு கலந்தோடு மெட்டு சொல்லு. ஏ பட்டு கிளியே கொள்ளு, அதொட்டு கலந்தோடு மெட்டு சொல்லு. சோடு கிளியெங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்தே நெல்லு. அடி அத்த மகரத்தினமே ஆசையுள்ள பெண்மையிலே, அடி அத்த மகரத்தினமே ஆசையுள்ள பெண்மையிலே, ஏ முத்தான முத்தே என்னோட சொத்து, அள்ளாம கொள்ளாம என்ன தீரா. சோடு கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்தேனல்ல. ஒரு கற்பிணிய காதலிச்ச கண்ணு பொண்ணு கை போடச்ச, அவ கண்ண சச்சா நான் விழுந்தேன், கைய நச்சா நான் எழுந்தேன். நீ வந்த சேர்ந்தது மாறிருச்சு, அட இப்பத்த எம்மனம் தேறிருச்சு. நீ வந்த சேர்ந்தது மாறிருச்சு, அட இப்பத்த எம்மனம் சேர்ந்துருச்சு. போனது போகட்டு போனபடி நான் சொல்வதை கேளு உள்ளபடி, பொய்யாக போனதை மெய்யாக்கி காட்ட. சொல்லி எங்கே சொல்லு சொல்லு.
ஏ சொந்த கிளியணி வந்து நில்லு.
பாட்டு முடிஞ்சு முட்டவா?
பாட்டு முடிந்து விட்டதா? மணி ரொம்ப வருத்தப்படுறியா?
I want revenge feel.
என்ன செய்யறது? உங்க ஆத்தா அப்பன் பிறந்த நேரம் பெத்த நேரம் அப்ப.